பாலியல் புகாரில் கைதாகியுள்ள ஞானசேகரனுக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி ஒருவர் பல்கலைக்கழக வளாகத்திலேயே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார். இந்த சம்பவத்தில் திமுக அனுதாபி ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டார். இது குறித்து விசாரிக்க 3 பெண் IPS அதிகாரிகள் கொண்ட புலனாய்வு குழு நீதிமன்ற உத்தரவின் பேரில் அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. ஞானசேகரனை காவலில் எடுத்து விசாரணை நடத்த புலனாய்வு குழு தாக்கல் செய்த மனுவை ஏற்ற நீதிமன்றம் 7 நாட்கள் விசாரணை நடத்த அனுமதி அளித்தது. இதையடுத்து ஞானசேகரனிடம் சிறப்பு புலனாய்வு குழுவினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். தொடர் விசாரணையின் போது ஞானசேகரனுக்கு திடீரென வலிப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து உடனடியாக அவர் சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அனுமதிக்கப்பட்ட ஞானசேகரனுக்கு மருத்துவ குழுவினர் சிகிச்சை அளித்து வருவதாக கூறப்படுகிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்முறை வழக்கில் கைதான திமுக அனுதாபி ஞானசேகரனிடமும் அவருடன் நெருங்கிய நட்பில் இருந்த போலீசாரிடமும் சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிறையில் உள்ள ஞானசேகரன் விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுத்ததால் அவரை அண்ணா நகர் துணை கமிஷனர் அலுவலகத்திற்கு அழைத்து சென்று சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் விசாரணையை கடுமையாக்கினர். அப்போது தன்னுடன் நெருங்கிய நட்பு வட்டத்தில் இருந்த கோட்டூர்புரம் மற்றும் அபிராமபுரம் போலீசார் குறித்த தகவல்களை அவர் தெரிவித்துள்ளார். இதில் அபிராமபுரம் காவல் நிலைய எழுத்தர் குறித்தும் சில தகவல்களை தெரிவித்துள்ளார். இதையடுத்து சிறப்பு புலனாய்வு குழுவினர் ஞானசேகரனின் கூட்டாளிகளாக செயல்பட்ட போலீசாரிடமும் விசாரணையை துவக்கியுள்ளனர். ஞானசேகரன் போலீஸ் சீருடை மற்றும் வாக்கி டாக்கி சகிதமாக அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் சுற்றிய தகவல் சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு தெரிய வந்துள்ளது. அந்த சீருடை யாருடையது என போலீசார் மற்றும் ஞானசேகரனிடமும் விசாரணை நடைபெற்று வருகிறது. சிறப்பு புலனாய்வு குழுவில் இடம்பெற்றுள்ள ஆவடி துணை கமிஷனர் ஐமன் ஜமால், சேலம் துணை கமிஷனர் பிருந்தா ஆகியோரும் தனித்தனியே ஞானசேகரனிடம் விசாரிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தனியார் நிறுவன ஊழியர்கள் போல சட்டவிரோதமாக பதுங்கியுள்ள வங்கதேசத்தினரை கண்டுபிடிக்க NIA அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகத்திற்குள் சட்டவிரோதமாக ஊடுருவியுள்ள வங்கதேசத்தினர் திருப்பூர், கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் போலி ஆவணங்கள் வாயிலாக வேலைக்கு சேர்ந்து தனியார் நிறுவனங்களில் பதுங்கியுள்ளனர். தோற்றத்தில் வடமாநிலத்தவர் போல இருப்பதால் தனியார் நிறுவன உரிமையாளர்களுக்கு சந்தேகம் ஏற்படுவது இல்லை. சில தினங்களுக்கு முன் கோவை மாவட்ட பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசார் பல்லடம் போலீஸ் நிலைய எல்லையில் சோதனை நடத்தி வங்கதேசத்தினர் 29 பேரை கைது செய்தனர். அதன்பின் திருப்பூர் வடக்கு போலீஸ் நிலைய எல்லையில் 7 பேர் சிக்கினர். வங்கதேசத்தினர் ஊடுருவல் குறித்து NIA எனப்படும் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகளும் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள தனியார் நிறுவனங்களில் சோதனை நடத்தி வருகின்றனர். தமிழக அரசு கோரிக்கை வைத்த அடுத்த நாளே நெல்லின் ஈரப்பதத்தை அறிய 4 பேர் கொண்ட குழுவை மத்திய அரசு நியமித்துள்ளது. விவசாயிகளிடம் இருந்து 22% வரை ஈரப்பதம் உள்ள நெல்லை கொள்முதல் செய்ய அனுமதி அளிக்குமாறு மத்திய அரசுக்கு தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி நேற்று முன்தினம் கடிதம் எழுதினார். இந்த கோரிக்கையை டெல்லியில் நேற்று முன்தினம் மத்திய உணவு செயலாளரிடம் தமிழக உணவுத்துறை செயலர் ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தினார். இதையடுத்து தமிழகத்தில் நெல்லின் ஈரப்பதத்தை ஆய்வு செய்ய இந்திய உணவுக் கழக அதிகாரிகள் 4 பேர் கொண்ட குழுவை மத்திய அரசு அமைத்துள்ளது. இக்குழு சில தினங்களில் தமிழகம் வந்து தமிழக அரசு அதிகாரிகளுடன் இணைந்து மழையால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு சென்று நெல் மாதிரிகளை எடுத்து வந்து ஆய்வகத்தில் பரிசோதிக்க உள்ளது. அக்குழுவின் பரிந்துரைக்கு ஏற்ப நுகர்பொருள் வாணிப கழகம் கொள்முதல் செய்யும் நெல்லின் ஈரப்பத அளவை உயர்த்துவது குறித்து மத்திய அரசு முடிவு செய்யும் என்று கூறப்படுகிறது. இந்துக்கள் புனிதமாக கருதும் திருப்பரங்குன்றம் மலையில் அங்குள்ள தர்காவில் ஆடு வெட்ட முயன்ற சிலரை போலீசார் தடுத்து நிறுத்தினர். தாங்கள் வழிபட அனுமதி மறுக்கப்படுகிறது என கூறி சில இஸ்லாமிய அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபட்டன. வழிபட தடையில்லை, உயிர் பலி கொடுக்கத்தான் தடை என்று அரசு தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டது. இதை பொருட்படுத்தாமல் ஜனவரி 18ஆம் தேதி ஆடு கோழி வெட்டி சமபந்தி விருந்து கொடுக்கப் போவதாக கூறி சில இஸ்லாமிய அமைப்புகளை சேர்ந்தவர்கள் மலையேற முயன்றனர். அவர்களை போலீசார் தடுத்ததால் தள்ளுமுள்ளு வாக்குவாதமும் ஏற்பட்டது. இந்த மலையை ஆக்கிரமிக்கும் நோக்கில் சில அமைப்புகள் செயல்பட்டு வருவதாக இந்து அமைப்புகளும் போராடி வரும் நிலையில் மலை மீதுள்ள சமணர் குகையை ஆக்கிரமிக்கும் நோக்கில் பச்சை பெயிண்ட் பூசப்பட்டது தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தவிர பாறையில் சில வாக்கியங்களையும் எழுதியுள்ளனர்.
இந்தோனேஷியாவின் ஜாவா தீவில் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் திடீர் வெள்ளத்தில் சிக்கி 17 பேர் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்காவில் பிறப்புரிமையின் அடிப்படையில் வெளிநாட்டவருக்கு வழங்கப்படும் குடியுரிமையை ரத்து செய்வது, சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியுள்ள அனைவரையும் நாடு கடத்தும் கொள்கையை கடைபிடிப்பது உள்ளிட்ட அதிபர் டிரம்பின் உத்தரவுகளால் சுமார் 18,000 இந்தியர்கள் நாடு திரும்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்களை இந்தியாவுக்கு திரும்ப அழைத்து வரும் நடவடிக்கையில் அமெரிக்க அரசுடன் மத்திய அரசு இணைந்து பணியாற்ற தயாராகி வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன.